எப்பா டீ போடுப்பா பிளேமி, எனக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து டீ போடுங்க.
இந்தா வரேங்க, வந்து போடுறேங்க.
அவ எங்கடா டீ போடுறா? டீ போடுற மாதிரி பல வருஷமா வெறும் தண்ணியை தான் போட்டுக்கிட்டு இருக்கா.
இந்த பிளோமி, நம்ம கிறிஸ்மஸ் வரப்போகுது, இன்னும் பன்னெண்டு நாள் தான் இருக்குது. நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம குடும்பமாக உட்காந்து பிளான் பண்ண வேண்டியிருக்குது. நம்ம பிளான் பண்ணலாம். என்ன உன்னோட கருத்து என்ன?
ஆமாங்க, கிறிஸ்மஸ் வருது, பணம் தேவைப்படும். பதினஞ்சு இருபது ரூபா தேவைப்படும். அதை போய் கந்து வட்டிக்காரர்கிட்ட பார்த்து வாங்கணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி, ஆ ஆ
இருபதனாயிரம் எப்படிடா பார்த்தேன்? ஒரு ஐம்பது அறுபதனாயிரம் வாங்கினோம்னா, ஏன்னா நம்ம பரம்பரை ராயல் பரம்பரை இல்லை, நம்ம ப்ரெஸ்டேஜ்லாம் என்ன ஆகுறது நமக்கு?
நம்ம
கிறிஸ்மஸுக்கு
வட்டிக்கு வாங்கியாவது கிறிஸ்மஸு கொண்டாடுறோம். இந்த நம்ம பத்து வட்டி பத்து மணாவன் அது அதிகமாக இருக்குது. ஏழு வட்டி ஏழு மலை அது பரவாயில்ல. நான் அங்கே போய் கடன் வாங்கிடுறேன், முன்னாடியே சொல்லி வச்சிடுறேன். இப்போ சொன்னதான் நமக்கு கடன் கிடைக்கும். என்ன சொல்கிற?
ஆ வாங்கிடலாங்க.
ஆமாங்க,
வாங்கி என் தங்கச்சி குடும்பம்லாம் வரேன்னு இருக்காங்க கிறிஸ்மஸுக்கு.
ஆ
நல்லா கிராண்டாக கொண்டாடணும்.
ஆ வட்டிக்கு வாங்கினா தான் ஆகும்.
அதனால் நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கிருங்க.
ம்,
கந்து வட்டி மீட்ரு வட்டி ஊர் உலகத்தில் இருக்க எல்லா வட்டியும் வாங்கடா. அப்போ தான் நம்ம எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து மருந்தை குடிச்சு சாக முடியும். ஆண்டவரை ஆராதிக்க பதினஞ்சு ரூபா வட்டிக்கு பணம் வாங்கணுமா? அப்படி கொண்டாடணுமா நம்ம?
நம்ம வட்டிக்கு வாங்குகிறோம், கொண்டாடுறோம். இப்போ பிள்ளைகள்லாம் எங்கே இருக்காங்க? பிள்ளைகளை கூப்பிடுங்க.
ரிச்சர்ட்டு மெர்ஜினு வாங்க, அப்பா கூப்பிட்றாங்க.
இந்த வந்துட்டேன்ப்பா, இந்த வந்துட்டேம்மா.
ஆ, ரிச்சர்டு, டெய்ஸி, நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடணும், செலவுக்கு பணம் தேவைப்படுது. அதனால ரிச்சர்டு, நீ எவ்வளோ வச்சுருக்கிற?
அப்பா என்கிட்டலாம் ஒன்றும் இல்லைப்பா. வண்டி டியூ கட்டவே ரெண்டு மாதம் சும்மா கிடக்கு. இன்னைக்கு தூக்குவாங்களா நாளைக்கு தூக்குவாங்களான்னு தெரில. என்கிட்ட சுத்தமாக காசே கிடையாதுப்பா.
அவன் எவ்வளவு கடன் வச்சிருக்கான்னு கேட்க மாட்டேன்றேன், பணத்தை போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவனை என்னைக்கு அவனை தூக்கிட்டு போக போகிறாங்களா வண்டியை தூக்கிட்டு போகிறாங்களான்னு தெரியல.
நீ சரி, என்ன சொல்கிற?
அப்போ நான் கிறிஸ்மஸ்
நீ காசு கொடு, கிறிஸ்மஸை நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். நானும் வட்டிக்கு வாங்கலாம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீயும் சம்பாதிச்சு வச்சிருக்கல, கொடு.
அப்பா அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்கப்பா. எனக்கு ட்ரெஸ் எடுக்கிற மட்டும் நான் பார்த்துக்கிறேன். கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் எல்லா செலவழிச்சும் நீங்களே பார்த்துக்கோங்க. என்கிட்ட ஒரு பைசா கூட கிடையாது, தர முடியாது என்னால்.
அப்போ உனக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறதில்ல, நீயே எடுத்துக்க.
நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
ஆ,
பாப்பா என்னங்க, பாப்பாவுக்காவது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுப்போம்.
பாப்பாவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் தான் நல்லா இருக்கும். பாப்பா டெய்ஸி, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கா? ஏன்பா இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருன்னு தெரியும்ல, விஐபிஸ். அவங்க முன்னாடி நான் போய் இப்படி நின்னேன்னா எனக்கு எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்காதா?
இவ பெரிய எலிசபெத்து மகாராணி, அதனால சர்வ உலகத்தையும் படைச்ச ஆண்டவர் மாட்டு கொட்டையில் எளிமையாக பிறந்தாரு.
இல்லைங்க
இவ இவ்வளவு கிராண்டா செலவு பண்றேன்னு இப்படியெல்லாம் அநியாயம் பண்றாளுக.
இல்லைங்க, பாப்பாவுக்காவது ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்.
சரி, நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கிடலாம். ம்
சாப்பாடு. ஆமாங்க, ப நமக்கு கிறிஸ்மஸுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, அடுத்த எதித்த வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். ஒரு பத்து பாஞ்சு பேர்த்துக்காவது. நீங்கள் போய் அதுக்குள்ளே ஜாமானை வாங்கிட்டு வாங்க. சாப்பாடு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து க கிறிஸ்மஸை நல்லபடியாக கொண்டாடிடலாம்.
ஆகா, ஆயிரத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கடா. பத்து பேருக்கு சோறு போட போறாங்களா ஆண்டவரோட பிறந்த நாள் அன்னைக்கு. நல்லது செய்யறதுக்கு எப்படிதான் இவங்களுக்கு புத்தி வந்துச்சோ தெரியலையே.
ஏமா பத்து பேருக்குன்னு சொல்கிறீங்க? ஊருக்கே சேர்த்து சமைக்க வேண்டியதானே? அவ்வளோ அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கு பாருங்க. அன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் விசேஷத்தை வச்சுக்கும் போது நமக்கு ஏதோ வந்து கொடுத்துட்டு போகிற மாதிரி சொல்கிறீங்க. அன்னைக்குன்னு பார்த்தேன்னா என் புது டாப்பை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைக்கு தரீங்க. ஆ,
இல்லைப்பா, அவங்க வீடு தண்ணியில் அழிஞ்சிருச்சு, அதனால் ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணு இன்டர்வியூக்கு போகணுமா வந்து அழுதுச்சு. அதனால தான் அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்.
என்கிட்ட கேட்காம என் பொருளெல்லாம் தொடாதீங்கம்மா.
அதான் நான் பார்த்தேன், இவங்க எச்சு கையில காக்காய் கூட விரட்ட மாட்டாங்களே.
அம்மா, நீ பிரியாணிக்கு சாமான்லாம் வாங்கி நீ சமைச்சு நம்ம கொண்டாடுறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். புது படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு, டிக்கெட் வேற கிடைக்காது. நான் ஒரு நாலு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். கடையில் ஆர்டர் பண்ணுறோம், சாப்பிட்றோம், போய் படத்தை பார்க்குறோம், வீட்டுக்கு வர்றோம். இதுதான் கிறிஸ்மஸோட பிளானு. ஓகேவா?
ஓகே.
இவ்வளவு நேரமா என்னென்னமோ பேசுனீங்க. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்த நாளை கொண்டாடணும், ஆலயத்துக்கு முன்னதாகவே போகணும், ஆராதனையில கலந்து கொள்ளணும், பாட்டு பாடணும், வேத வசனங்களை வாசிக்கணும், ஆவியில் நிரம்பி ஜெபிக்கணும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்காம இப்படியும் சிந்திக்கிறாங்களே இந்த ஜனங்க.
பாட்டி, உனக்கு பெரிய மட்டன் பிரியாணி தால்ச்சாவும் இருக்கு, சாப்பிட்டு பேசாம வீட்டில் உட்காரு. ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ற?
டேய், எனக்கு தயிர் சோறும் ஊறுகாய் இருந்தா போதும்டா, உங்க கடை பங்குல நான் வரலடா.
அடுத்து
மா ரேச்சல், எங்கம்மா இருக்க? இங்கே வாங்க கொஞ்சம்.
ரேச்சல், இந்த கிறிஸ்மஸை நம்ம சிறப்பாக செய்யணும். அது விஷயமா இப்போ பேசணும் நம்ம.
ஆ சொல்லுங்க.
அதனால் பிள்ளைங்களை மேத்யூவையும் பிளஸையும் கூப்பிடுங்க, பேசிடலாம்.
இருங்க கூப்பிட்றேன். மேத்யூ, பிளஸ்ஸி இங்கே வாங்க, அப்பா கூப்பிட்றாங்க.
இதை வந்துட்டோம்ப்பா.
இதோ வரேம்மா.
வாங்க.
சொல்லுங்கப்பா.
வாங்க, வந்துட்டீங்களா? அப்பா, இந்த வருஷம் கிறிஸ்மஸை நம்ம சிறப்பாக நல்லபடியாக கொண்டாடணும், சரிங்களா? அது விஷயம் பேசி இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிடலாம், சரிங்களா?
சொல்லுங்க.
சரி பாப்பா பிளஸ்ஸி, ஒரு சின்ன ஜெபம் சொல்லுங்கள்.
ஆ
நம்ம ஜெபம் முடிச்சுட்டு நம்ம இதை பற்றி பேசுவோம். ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுப்பாரு, சரிங்களா? சின்ன ஜெபம் பண்ணுங்க.
சரிங்கப்பா. சர்வ வல்லமையுள்ள மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கிறிஸ்மஸை உங்கள் கையில் கொடுக்குறோம். உம்முடைய மகிமையை நாங்கள் அநேகருக்கு கொடுக்குற விதமாக இந்த கிறிஸ்மஸை நாங்கள் கொண்டாடணும். அப்பா, நீங்கள் எங்களுக்கு அன்பாக கொடுத்துருக்கீங்க. அந்த அன்பை நாங்கள் அநேகருக்கு கொடுக்குற கிறிஸ்மஸாக இந்த கிறிஸ்மஸை நாங்கள் கொண்டாடணும்.
ஆமேன், ஆமேன்,
ஆசீர்வதியும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே,
ஆமாம்,
ஆமே.
ஆமேன்.
நல்லா சின்ன ஜெபமாக நல்லா பண்ணீங்க. ஓகே, சரி, இப்போ சொல்லுங்கள் என்ன செய்யலாம்?
அப்பாப்பா நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
சும்மா இரு, எப்போ பாரு முந்திரிக்கிட்ட பாரு முந்திக்கிட்டே இருக்காது, அம்மா சொல்லுவாங்க.
சரி, இருங்க இருங்க இருங்க. ரேச்சல், நீ சொல்லுமா, அம்மா சொல்லட்டும், சொல்லுமா.
ஏங்க, அந்த போன வருஷம் நம்ம அந்த ஒட்டஞ்சத்தத்தில் இருக்க முதியோர் இல்லத்தில் ஒரு ஐம்பது பேருக்கு மட்டன் பிரியாணி போட்டு நல்லபடியாக நம்ம சமைச்சோம்லங்க. நல்லா சுவையாக இருந்துச்சு.
ஆமாம்மா ஆமாம்மா
மதியம் கூட அங்கேயே நம்ம சாப்பிட்டுட்டு கிறிஸ்மஸை நல்லபடியாக கொண்டாடினோம். அதே மாதிரி இந்த தடவை கரூரில் இருக்க அனாதை இல்லத்தில் வந்து ஒரு எழுபதுலேருந்து ஒரு எண்பது பேர் இருப்பாங்க.
ஆமாம்மா.
அவங்களுக்கு வந்து நம்ம அதே மாதிரி சமைச்சு கொண்டு போய் கொடுத்து மதியம் அங்கேயே சாப்பிட்டு கிறிஸ்மஸை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடிட்டு வருவோம்.
சரிம்மா
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரிம்மா, செய்யலாம், நல்லபடியாக செஞ்சுருவோம். போன டைம் யார்கிட்ட நம்ம செஞ்சோம்?
ஆமாங்க, அவர் பேர் கூட சுப்பையான்னு நினைக்கிறேன். அவர்கிட்டயே நம்ம செய்ய கொடுத்துறோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சாப்பிட்டுட்டு.
ஆ ஆமாம், சுப்பையாட்டே கொடுத்துருவோமா?
ஆ பேசிடுங்க பேசிடுங்க.
பேசிடுவோம்மா, அவர்கிட்டே பேசிடுவோம். ஹலோ, சுப்பையாங்களா? ஆ ஆமாம், நான் தான் நான் தாங்க. சரி, நான் நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க போல். சரி சுப்பையா, இப்போ போன வருஷம் நம்ம கிறிஸ்மஸுக்கு சாப்பாடு செஞ்சோம் இல்லைங்களா? நீங்கள் செஞ்ச சாப்பாடு நல்லா இருந்தது. அது திரும்பவும் பிள்ளைங்களும் வீட்லேயும் அதுதான் கேட்குறாங்க, சரிங்களா? இந்த வர கிறிஸ்மஸுக்கும் நீங்களே சமைச்சு கொடுத்துருங்க. ஒரு நூறு பேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும் சுப்பையா. ஆமாம், மட்டன் பிரியாணி தான். ஆமாம், ஓகே, அதே மாதிரியே பண்ணி கொடுத்துருங்க. சரி, நீங்கள் லிஸ்ட்டு அனுப்புங்க, நான் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு வாங்கி வச்சிடுறேன். நீங்கள் சிறப்பாக நல்லபடியாக தரமாக செஞ்சு கொடுங்க, முக்கியமாக தரமாக செஞ்சு கொடுங்க. ஆமாம், சரிங்க சுப்பையா. நீங்கள் பே பணம் வேணா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்றேன் ஜிபேயில், சரிங்களா? சரி சரிங்க சுப்பையா, ஆ வச்சிடுறேன். ரைட்டு. அம்மா, அவர் சுப்பையா செஞ்சு தரேன்ட்டாருமா.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி, இப்போ சாப்பாடு விஷயம் நல்லபடியாக பேசி முடிச்சிட்டோம். சரி, ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுக்கு பேசிடலாங்களா?
அடுத்து ட்ரெஸ்ஸுக்கு கேட்டுருங்க, ஒவ்வொரு ப பசங்கிட்ட கேட்டுக்கோங்க.
பாப்பா பிளஸ்ஸி சொல்லுமா, ட்ரெஸ் எதுவும் என்ன எடுக்கலாம்? உங்கள்கிட்ட எதுவும் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஆமாப்பா, நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன்ப்பா. அப்பா, என் ஃப்ரெண்டு இருக்கால ரேவதி, அவங்க அப்பா கூலி வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம்ப்பா.
ஆமாம்
அவள் பர்த்டே கூட அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரலையாம்ப்பா. நீங்கள் எனக்கு கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்து தரதா இருந்தால் அந்த காசில் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து தாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
பாப்பா பிளஸ்ஸி, அப்புறம் நீ சர்ச்சுக்கு புது ட்ரெஸ் எதை போட்டுட்டு வருவ?
அப்பா, என் பர்த்டே இப்போ தானே வந்துச்சு, அது புது ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டிருக்கேன், ஒரு தடவை தான் போட்டேன், நான் அதை போட்டுக்குவேன்ப்பா.
ஆமாங்க, அவள் சொல்கிறது கரெக்டு தான். அவள் ஆசைப்பட்ட மாதிரி அவள் ஃப்ரெண்டு ரேவதிக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துர்லாங்க.
சரிம்மா சரி. இப்போ மேத்யூ, நீங்கள் ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா? என்ன கடைக்கு போகலாம், எப்போ போகலாம்?
ஆமாப்பா, நீங்கள் ஆல்ரெடி நூறு பேருக்கு மட்டன் பிரியாணி செய்கிறீங்க, அதனால் செலவு வந்து அதிகமாகும். அதனால் இந்த வருஷம் வந்து கிராண்டாக எனக்கு ட்ரெஸ்ஸு வேணாம், நார்மலாகவே சிம்பிளாக ட்ரெஸ் எடுங்க. அது போக நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன், அதை வச்சு நீங்கள் மட்டன் பிரியாணி சமைக்க கொடுங்க.
அப்படியா, பரவாயில்ல, ரெண்டு பேரும் நல்ல ஒரு முடிவு எடுத்துருக்கிறீங்க. கர்த்தருக்கு பேர் நல்லபடியாக நீங்கள் அதை ஆண்டு நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்காரு, எனக்கு சந்தோஷம்ப்பா. சரி, இப்போ சா ட்ரெஸ்ஸுக்கு பண்ணியாச்சு.
அப்பா, அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு?
அப்பா நம்ம ச
ஆ ரேச்சல்.
ஆமாங்க, எங்களுக்கு வந்து கொயர் கிளாஸில் வந்து நாங்கள் குரூப்பாக சேர்ந்து முந்நூறு பேருக்கு குரூப் செ செட் சாரி எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மறந்துட்டேம்மா.
அதனால் மறந்துட்டிங்களா நான் சொன்னதை? அதனால எங்களுக்கு எனக்கு எதுவும் வேண்டாங்க, நான் எனக்கு அதே போதும். நீங்கள் வேணால் ஒரு பேண்ட் ஷர்ட், நல்ல பேண்ட் ஷர்ட்டாக எடுத்து தச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்படும்.
இல்லைம்மா இல்லைம்மா, எனக்கு ட்ரெஸ் ஏற்கனவே ஆறு மாதம் முன்னாடியே எடுத்து வச்சது துணியாக இருந்தது. நான் எடுத்து டெய்லர் கடையில் கொடுத்துட்டேன், தைச்சிட்டேன். தையக்கூலி மட்டும் தான் கொடுக்கணும், வேறு வேலை ஒன்றும் இல்லை.
அப்போ அந்த தடவை நம்ம ட்ரெஸ்ஸு செலவும் மிச்சம் தாங்க.
செலவு மிச்சம்.
ஆமாப்பா
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மைதான். அப்பா இந்த வருஷம் கேரல்ஸுக்கு நம்ம ஃபேமிலிலேருந்து பாசிட்டிவ் ஒருத்தர் மெசேஜ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? ப்ரிப்பேர் பண்ணால் சொல்லுங்கப்பா.
இல்லைப்பா, நான் மெசேஜ் வந்து கொடுக்குறேன், நான் பண்ணலை, உங்கள் பெரியம்மாட்ட கொடுத்துட்டேன் அந்த பொறுப்பை. அதனால் உங்கள் பெரியம்மாட்ட கேட்டுக்கலாம். ப்ளஸ்ஸி பாப்பா, பெரியம்மாவை கூப்பிடுங்க, பேசிடலாம்.
என்னது, பெரியம்மா தான் மெசேஜ் சொல்ல போகிறாங்களா?
ஆமாம்.
பெரியம்மா, நீங்களா மெசேஜ் சொல்ல போகிறீங்க?
நான் தான் இருக்கேம்மா.
சொல்லவே இல்லை. ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
ஏதோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் பாப்பா.
எங்க சொல்லுங்க கேட்போம்.
அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் நன்னாளில் இன்னைக்கு நம்ம ஒரு செய்தியை கேட்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மெசேஜ் தான், தெரிஞ்ச சத்தியம்தான். இன்னைக்கு வந்து பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் சொல்லுது, அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவைகளை நோக்க கடவன், இயேசு கிறிஸ்துவில் இருக்கிற சிந்தையே உங்களில் இருக்க கடவது என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினாறுல பவுல் சொல்கிறாரு, எங்களுக்குள்ளே கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது, கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரு. கிறிஸ்துவின் சிந்தைனா எப்படிப்பட்ட சிந்தையா இருக்கு? பிதாவாகிய தேவனுடைய சிந்தை எப்படின்னா, கிறிஸ்து இயேசுவை தந்ததே பிதாவினுடைய அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. தேவனுடைய சிந்தை வந்து அன்பின் வெளிப்பாடாய் நம்ம மேலே வெளிப்பட்டு இருக்கிறது. மனுக்குலத்தை மீட்கும்படியாய் கிறிஸ்து இயேசுவை நம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்மேல் நம்மளுக்கு கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதுவே பிதாவின் சிந்தையாய் இருக்கிறது. பிதாவின் சிந்தை இன்னைக்கு நம்மளிடத்தில் இருக்கும்படியாக அந்த அன்பின் சிந்தை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனே அறியான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறவன் தான் தேவனை அறிகிறவனாய் இருக்க முடியும். தேவன் தான் அவனிடத்தில் நிலைத்திருக்கிறார். நம்ம அன்பு கூறுகிறேன்னு சொல்கிறவன்கிட்ட தான் தேவனும் நிலைத்திருக்கிறார். அப்போ தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளமே நாம் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. அன்பில்லாதவனை தேவன் அறியான் என்று சொல்லியிருக்கிறார். அதனால நம்மளிடத்துல அன்பு இல்லை அப்படின்னாலே தேவனிடத்துல நாம் இல்லை என்பதற்கு அடையாளம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய குடும்பங்களில், நம்மளுடைய சபைகளில், நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடத்துல அன்பாக இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்மளே நம்ம நிதானித்து பார்க்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பு நாளில் ஒவ்வொரு வருஷமுமே நாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா வருஷத்துலேயுமே இருந்தது மாதிரி இந்த வருஷத்தில் இல்லாமல் இந்த வருஷத்தில் இருந்தாவது நம்மளுடைய கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாய், அன்பின் சிந்தை உடையவர்களாய் நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். லேவியராகமம் பத்தொம்போது பதினெட்டில் சொல்லுகிறது, அன் யாக்கோபு ரெண்டு மூணுலையும் சொல்லுகிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வார்த்தை சொல்லுகிறது. அன்பு கூறுகிற இருதயம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும்போது தான் நம்ம அன்பின் நிமித்தம் தான் ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ண முடியும். நம்மளிடத்துல அன்பு இல்லாமல் பிறரிடத்துல போய் தேவனுடைய அன்பை நம்ம பிரதிபலிக்க முடியாது. நாம் அவருடைய சாயலை நாம் வெளிப்படுத்துபவர்களாய் நாம் இருக்கிறோம். அதே போல தான் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக கொடுக்கப்பட்டார். அவருடைய பரிசுத்தமான இரத்தம் நம்மளை மீட்கும்படியாய் இந்த பூமியிலே கொடுக்கப்பட்டது. அவருடைய பரிசுத்தமான இரத்தம் சிறு வயதிலே சிந்தப்பட்டு இருந்திருக்கலாம். ஏன் சிந்தப்படலை? முப்பத்தி மூன்று வருடம் வரைக்கும் அவர் நம்மளுக்காக இந்த பூமியிலே ஒரு மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து வைத்து விட்டு போயிருக்கிறார். அந்த மாதிரியை பின்பற்றுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்னொன்று, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஊழியம் செய்கிற நாட்களில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவருடைய நாட்களில் எல்லா காரியங்களும் இயேசு நன்மை செய்கிறவராய் இருந்தார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிற இருதயம் இருக்குதா? நம்ம சபைகளுக்குள்ள, நம்ம குடும்பங்களுக்குள்ள நன்மை செய்கிற சிந்தையுடையவர்களாக இருக்கிறோமா? நன்மை செய்கிற இருதயம் இருக்கும் பொழுது தான் நம்ம வந்து ஒரு ஆத்மாவை மீட்க முடியும். இம்மைக்குரிய நன்மை மாத்திரமல்ல, மறுமைக்குரியவர்களாய் ஒரு ஆத்மாவை நம்ம ஆதாயப்படுத்தணும். நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் ஒரு ஆத்மாவை நம்ம ஆதாயப்படுத்த வேண்டும்னா நம்மளுக்கு முதலாவது இருக்க வேண்டிய சிந்தை அன்பின் சிந்தை இருக்க வேண்டும். நன்மை செய்கிற இருதயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த சிந்தை இருக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வந்து எத்தனையோ பேர் வந்து நரகக்கினிக்கு நேராக, பாதாளத்துக்கு நேராக, நம்முடைய கண்களுக்கு முன்பாக எத்தனையோ ஜனங்கள், கோடான கோடி ஜனங்கள் ரட்சகரை தெரியாமல் எத்தனையோ பேர் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள மீட்கிற பொறுப்பும் அந்த மீட்கிறதுக்குரிய வேலையை பிதாவாகிய தேவன் நம்மளிடத்துல கொடுத்துருக்கிறார். ஏன்னா நம்ம தான் கல்வாரி ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்களாய், ரட்சிக்கப்பட்டவர்களாய், கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறவர்களாய் ஒவ்வொரு நா ஒவ்வொரு வருஷமும் நாம தான் இருக்கிறோம். அது அந்த ஆத்மாவை மீட்கிற பொறுப்பு நம்மளுடைய கட கையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஆத்மாவை மீட்கிற பொறுப்பில் இருக்கும் பட்சத்தில் நம்மளிடத்துல தேவையான தேவனுடைய சிந்தையாக இருக்கிற அன்பின் சிந்தையோடும் நன்மை செய்கிற இருதயத்தோடும் நாம் வந்து ஆத்மாவை ஆதாயப்படுத்த அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இதுவே கிறிஸ்துவின் சிந்தை. இந்த வார்த்தையை தாமே தேவன் ஆசீர்வதிப்பாராக.
சூப்பர் சூப்பர் பெரியம்மா, இந்த நல்ல மெசேஜ் கொடுத்தீங்க.
சூப்பர் பெரியம்மா, செம்மையாக மெசேஜ் கொடுத்தீங்க. வரவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
உங்களுக்கு முன்பாக இரண்டு குடும்பங்களை பற்றி இன்று ஒரு சிறிய இந்த நாடகத்தை நாங்கள் காண்பித்துள்ளோம். ஒன்று இந்த உலகத்திற்காக வாழ்கிறவர்கள், இன்னொன்று தேவனுக்காக வாழ்கிறவர்கள். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்கள் என்று நம்ம ரோமரில் பார்க்குறோம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடுறோன்ற பேரில் நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வைத்து கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறவர்கள் ஒரு வகை. எப்படியாவது மற்றவங்களுக்கு முன்பாக நம்மளுடைய இந்த குடும்ப பெருமையை காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக நம்மகிட்ட இல்லாத பொழுதும் வெளியில் வாங்கி இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுகிறோம். ஸோ அது பாதி இல்லாதபடி இயேசு கிறிஸ்து முன்னாடி சொன்ன போல, இந்த பட்டிமன்றத்தில் சொன்னது போல் அன்பு தான் பிரதானம், அன்பு தான் முக்கியம். இயேசு அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். ஸோ நம்ம மேலே அதிகமான தேவன் வைத்த பிரியம் அன்பு தான் அவருடைய குமாரனாகிய இயேசுவை இங்கு அனுப்பினது. அதனால் நம்ம எல்லாரும் ஒவ்வொரு ஆத்மாவை மேலேயும் கரிசனை இருக்கணும், ஆத்மா மேலே பாரம் இருக்கணும். கோடி கோடி ஜனங்க அக்கினிக்கு நேராக போயிட்டுருக்காங்க, அவங்கள இழுத்து விடணும். அவங்க குருடராக போயிட்டுருக்காங்க, நம்ம அதை பார்க்குறோம். நம்ம குடும்பத்தில், நம்ம தெருவில் இன்றைய அநேகர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி நாற்பது கோடி பேரில் வெறும் இரண்டரை அதிகபட்சம் மூன்று சதவீதம் அளவுக்கு தான் பெயர் கிறிஸ்தவர்கள், பேரில் கிறிஸ்தவங்க. அதில் உண்மையாக கிறிஸ்தவங்க, ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கவங்க எத்தனை பேர்னா அத்தனை பெர்சன்ட் கூட இல்லை. இப்போ நமக்கு இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் வெறும் கொண்டாட்டம் மட்டும் மாத்திரமல்ல, நமக்கு இருதயத்தில் ஒரு ஆத்ம பாரம் இருக்கணும். அந்த ஆத்ம பாரம் அக்கினிக்கு போகிற அநேகரை நம்ம இழுக்கணும். நம்ம முயற்சி பண்ணி நம்ம போனோம்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து அந்த கிரியை நடப்பிப்பார். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கணும்னு அவர் விரும்புகிறாரு. ஓ இன்றைக்கு கொசவப்பட்டி மகிமையின் தேவாலயத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த கொண்டாட்டங்கள் தேவைதான், அது ஒரு மன உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் நமக்கு பிரதானமான ஒரு வேலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. எல்லாவற்றுக்கும் நாம் என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை அறிவிக்கணும். உலகத்தின் கடைசி பரியந்தம் நம்ம போகணும், பூமியின் கடைசி பரியந்தம் போகணும். இன்றைக்கு உங்கள் மேல் விழுந்த கடன் அது. ஆண்டவர் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய கட்டளை அது. எனக்கு முன்பாக அநேக ஜனங்கள் எனக்கு முன்பாக அநேக ஜனங்கள் அக்கினிக்கு நேராக போயிட்டு இருக்காங்க. நான் உங்களை தான் இந்த ஒரு பெரிய வேலைக்கு நான் ஏற்படுத்தியிருக்கேன், அபிஷேகம் செய்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தர் மேலையும் வைத்திருக்கக்கூடிய அந்த கரிசனை அவர்களை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.